அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு வந்து உங்க வீட்டில் என்ன உறவுகளே சாப்பாடு? எங்க வீட்டில் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோறு சோறு வடிச்சிட்டேன். அடுத்தது வந்து முருங்கைக்கீரை கடையல். இங்கே பாருங்க உறவுகளே, முருங்கைக்கீரை கடையல் இன்னைக்கு எங்கள் வீட்டில். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் பொரியல். இந்த மீன் வாங்கி ரெண்டு நாள் ஆகுது உறவுகளே. ரெண்டு நாள் வந்து கண்டை மீன் தான். ரெண்டு நாள் வாங்கி ஆகுது. ஊர் உள்ளார வந்து கிலோ நூறுரூவான்னு சொல்லிட்டு வந்து விற்றாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு ஒரு கிலோ வாங்கினேன் நான். வாங்கி அரிஞ்சு கிரிஞ்சி மசாலா தூள்லாம் போட்டு, மசாலா தூள்னா என்ன தெரியுமா, மிளகாத்தூள், உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு பிசைஞ்சு வச்சுருந்தேன். அப்பப்போ ரெண்டு ரெண்டு தம்பிக்கு சுட்டு கொடுக்கலாம், சி பொரிச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. தம்பி வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து காலேஜ் கிளம்பிட்டான் உறவுகளே. எனக்கே ரொம்ப தம்பி அனுப்பிவிடக்குள்ள மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வந்து பசங்க வந்துட்டு திரும்ப ஸ்கூல் போகக்குள்ள யார் யாருக்கு மனசு கஷ்டமாக இருக்குன்னு மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப கஷ்டம் வந்து நான் என்ன சொல்கிறது, போயிட்டு வரமா சொல்லக்குள்ள மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி படிக்க தானே போகிறான் அப்படின்ட்டு மனசு தேத்திக்கிட்டேன். இருந்தாலும் இப்போ வந்து வந்து வந்துட்டு உடனே போனால் எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சிக்காது. தம்பி வந்து இப்போது இருபது நாள் ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் கூட கூடயே என் கூடயே இருந்தான் தம்பி காலேஜ்லேருந்து வந்து. அதனால் இப்போ பிரிஞ்சு போகக்குள்ள எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக அழுதுட்டேன் ஒரு நானு. என்ன பண்ணுறது, அந்த அழுதுட்டேங்கிறத கூட சிரிச்சுட்டு தான் என்னால் சொல்ல முடியுது எவ்வளோ மனசு எனக்கு கஷ்டமாக இருந்து. ஆனால் எந்த அளவுக்கு வந்து சிரிக்கிறேன்னா அந்த அளவுக்கு மனசில் வருத்தம் இருக்குது. சரி தம்பி படிக்க தானே போயிருக்கான் அப்படின்ட்டு மனசை கொஞ்சம் தேத்திக்கிட்டேன். இன்னைக்கு தம்பிக்கு காலையில செஞ்சு கொடுத்தான், ஒன்றுமே சாப்பிடல. கீரையும் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக காலையில் ஏஞ்சி துணியெல்லாம் துவைச்சிட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சரி சாப்பாடு செய்யறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. காலையில இப்போ பத்து மணிக்கெல்லாம் இப்போ கிளம்பி போயிட்டான் இப்போ அவன். அதனால சரி மீன் நேற்றுக்கே சாப்பிடலாமா சரியாக பொரிச்சு கொடுக்கலன்ட்டு இன்னைக்கு காலையிலே ஏஞ்சி பொரிச்சு தான் கொடுத்தேன். எனக்கு எதுவுமே வேணாமான்னு சொல்லிட்டான். பஸ்ஸில் ட்ராவல் பண்ணக்குள்ள, மெட்ராஸ் பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணக்குள்ள எனக்கு செட் ஆகாதுமா, நான் போக்குள்ள ஏதாவது பசி எடுத்தேன்னா ஜூஸ் ஏதாவது குடிச்சிக்கிறேன், நான் அப்படி கிளம்பி போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான் ஒரு ஊரில். அதை எங்கள் வீட்டுக்காரர் தான் கொண்ட விட்றதுக்காக போயிருக்காரு. காலைல ஏஞ்சி செம்ம வேலை ஒரு வேலை. காலைல ஏஞ்சி ஜாமான்லாம் கைவிட்டு துணி ரெண்டு அண்ணன் கூட கிடந்தது, துணியை துவைச்சி போட்டு அதுக்கப்புறம் அந்த முருங்கெல்லாம் மரத்தில் அன்றைக்கே சொன்ன பாருங்க, முருங்கை நிறைய முத்தி போய் கிடக்குன்னு. இங்கே பாருங்க உறவுகளே, இது எல்லாமே மரத்துலேயே முத்தி, ஐயோ மரத்துலேயே இதெல்லாம் முத்தி போன முருங்கை. இன்னும் அங்கே எவ்வளோ கிடக்கு, எல்லாம் பொறுக்கி போட்டு காலையில் ஏஞ்சி இதான் வேலை. முருங்கை முருங்கை அறுத்தாரு அவரு. நான் எல்லாத்தையும் பொறுக்கினேன். நல்ல காயை மட்டும், நல்லா திட்டமான இருக்கிற காயை மட்டும் எடுத்துக்கிட்டு மீதி காலை இதெல்லாம் முத்தி போச்சு. ஏற்கனவே ஒரு சீசன் நிறையா முத்தி போச்சு. இப்பயும் வந்து அதே மாதிரி இப் இந்த சீசனும் வந்து முத்துறதுக்குள்ளாரே சரி இந்த சீசன் ஒரு டைம் முத்துது பிஞ்சல். அதனால எல்லாத்தையும் முத்தின காய் எல்லாத்தையும் எல்லாம் மாட்டுக்கு கொண்ட போகலான்ட்டு எடுத்து வச்சிருக்கோம். அது மீதி வந்து காய் வந்து எடுத்து போயிருக்காரு. இன்னைக்கு கொண்டு போய் வித்துட்டு வர ஒரு கிலோ எண்பது ரூபாங்கிறாங்க. பார்ப்போம் எவ்வளோ வீ கொடுக்குறாங்க என்னன்னு.
ஆடி மாதம் பிறந்துச்சு உறவுகளே. ஆடி வெள்ளி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கிடையாது, ஆடி வெள்ளி இல்லை. இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இன்னைக்கு ஆமாம் ஆடி மாதம் பிறந்துருச்சு. ஆடி மாதம் வந்து அப்புறமேல ஆடி மாதம் தேடி வந்து கூழு குடிப்பாங்க. நாங்கள் போன வருஷம்லாம் ஜாலியாக நானும் என் ஃப்ரெண்டு எல்லாமே போயிட்டு மொதல் வருஷம் மொத மொதல் வெள்ளிக்கிழமை போய் நல்லா சாமி கும்பிட்டுட்டு செம்ம கூழு, மொதல் வெள்ளிக்கே செம்ம கூழ் ஊற்றுனாங்க. நாங்களாம் ஜாலியாக போயிட்டு கூழ், நானும் என் ஃப்ரெண்டும் தான், பேர் சொல்லலை, இருந்தாலும் அவளும் நானும் போயிட்டு கூழ் குடிச்சிட்டு வேணுங்கிறது எடுத்துகிட்டு போமா அப்படின்னாங்க. அவங்களே வந்து அந்த கோவில்காரங்களே என்ன பண்ணாங்க, டப்பாவில் வந்து வேணுங்கிற கூழ் எங்களுக்கு ஊற்றி கொடுத்தாங்க. இங்கே கொண்டாந்து எல்லாத்துக்குமே கூழ்லாம் நாங்கள் எனக்கு தெரிஞ்சு என் தம்பி ஒய்ஃப்க்கு என் எல்லாத்துக்குமே எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே கூழ் கொடுத்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு கனமாக ஊற்றுனாங்க. அங்கே யாரும் அதிகமாக ஆள் நடமாட்டம் அவ்வளோ இருக்காது அந்த கோவிலில். இருந்தாலும் அது அம்மன் கோயில் தான், மாரியம்மன் கோயில் தான். ஆனால் செம்ம சக்தி வாய்ந்த கோயில். கண்டிப்பாக அந்த வருஷம் போனோன்னா நான் கண்டிப்பாக அங்கே ஷார்ட்ஸ் வீடியோ கண்டிப்பாக எடுத்து போடுவேன். வீடியோவும் எடுத்து போடுறேன், ஷார்ட்ஸும் போடுறேன். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் அந்த கோவில். ஆனால் போன வருஷம் அங் அங்கே போயிட்டு நாங்கள் சாப்பிட்டோம். மொதல் வெள்ளிக்கு நாங்கள் சாப்பிட்டோம். நல்லா ஞாபகம் இருக்குது. அதேமாரி எங்கள் ஊரில் எப்போ கூழ் ஊற்றுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி வெள்ளிக்கிழமெல்லாம் மூணாவது வெள்ளிக்கு இப்படி எங்கேயாவது ஆமாம் ரேடியோ கட்டி எங்கள் ஊரில் வந்து எல்லோரும் சேர்ந்து காசு வசூல் பண்ணி அவங்கவுங்க வீட்டில் வந்து சாமிக்கு வந்து டே இது சாமி டேன் சாமிக்கெலாம் டான்ஸ் வைப்பாங்க தெரியுமா, கூத்துன்னு சொல்லுவாங்க. கூத்துலாம் கிடையாது, அது சாமி வேஷம் போட்டு நிறைய பேர் ஆடுவாங்க. அந்த மாதிரி வச்சு ரேடியோ கட்டி ஒரு நாள் மூணாவது வெள்ளிக்காக இருந்தாலும் ரெண்டாவது வெள்ளிக்காக இருந்தாலும் எந்த வெள்ளிக்கு சரி வருமோ அந்த அந்த வெள்ளிக்கு கண்டிப்பாக ஊற்றுவாங்க எங்கள் ஊர்லேயும். அப்போ நாங்கள்லாம் எங்கள் ஊரில் வந்து கூழாக்கி எடுத்துகிட்டு போய் நாங்கள்லாம் படைப்போம். எல்லாம் ஊரே படைக்கும் உறவுகளே, நான் மட்டும் கிடையாது, ஊர் ஃபுல்லாகவே எல்லாம் அவங்கவுங்க வீட்டில் என்னென்ன செய்யணுமோ. சில பேர் சோறு பொங்குவாங்க, சில பேர் சக்கரை பொங்க பொங்குவாங்க, சில பேர் கம்மங்கூழ் கேவுரு கூழ், நம்ம எப்படி ஆக்குறோமோ எல்லாம் வந்து பெரிய பெரிய பருதன் வச்சு அதில் நல்லா தண்ணி ஊற்றி எல்லாமே கிண்டி எல்லாமே எங்கெங்கே எல்லா ஊர் மக்களுமே வந்து எல்லாமே வாங்கிட்டு போவாங்க. அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்கும் ஆடி மாதம்னாலே. உண்மையாலுமே சொல்லிட்டு ஆடி அப்புறம் அந்த சமயத்தில் தாலி பிரித்து கோக்குறவங்க கோப்பாங்க. ஆடி பதினெட்டு வந்ததுன்னா ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி டைம் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதினா, ஆமாம் ஆடி பதினெட்டு பதினெட்டாம் தேதி வந்து ஆடி பெருக்கு. தாலி பிரித்து கோக்காதவங்க நிறைய பேர் வந்து தாலி பிரித்து கோக்கலாம் வந்து. அந்த ஆடி பெருக்குனாலே தாலி பிரித்து கோக்கிறது ஒரு விசேஷம். அம்மனுக்கு கூழ், அம்மன் வந்து ஊர்வலம் வர நாளா எனக்கே தெரியல ஒரு நான் உங்களை கேட்குறேன். அம்மனுக்கு வந்து ரொம்ப எப்பயுமே அம்மனுக்கு விசேஷ நாள் தான். இருந்தாலும் ஆடி மாதம்னாலே தேடி கூழ் குடிம்பாங்க. ஆடி கூழ் தேடி குடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆடி மாதம்னாலே செம விசேஷம் தான். எனக்கு ரொம்ப விசேஷம்தான். எங் என்னோட உறவுகளுக்கு காலையிலே முருங்கைக்கீரை மல்லாட்டை பயிர் போட்டு முருங்கைக்கீரை கடைஞ்சுவேன். மல்லாட்டை பயிர் எப்படி போடணும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க இந்த மாதிரி என் வீடியோ போ பேசி வீடியோ என்ன செய்யறத காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா சொல்லியிருந்தாரு.
நிறைய வீடியோவில் நான் செய்யறத காமிச்சு தான் உறவுகளை போகிறேன்னா, இன்னைக்கு வந்து என்னால் செய்யக்கூடிய சூழ்நிலை சா காம் சொல்லிட்டு செய்யக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு நான் இல்லை. ஏன்னா காலையில பிடிச்சி வேலை இருந்ததால் அது பேசிக்கிட்டே என்னால் வீடியோ போட முடியல. இன்னைக்கு வந்து ஒரு புதுவிதமாக வந்து மா முருங்கீரை கடைஞ்சேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லாட்டை பயிர் போட்டு எங்கே இதே இருக்கு பாருங்க. ஐயோ இதெல்லாம் கறி, ஏன்னா சொல்கிறேன் அடுப்பில் செய்யறதால கறி தான் உறவுகளே. மல்லாட்டை பயிர், வறுத்த மல்லாட்டை பயிர் போட்டு இன்னைக்கு வந்து முருங்கீரை கடைஞ்சேன். செம்ம டேஸ்ட்டு உறவுகளே, சூப்பராக இருந்தது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பருப்பு கொஞ்சமாக லைட்டாக பருப்பு வச்சுக்கிட்டு ப பச்சை மிளகா போடுறதாலும் போடலாம், மிளகாத்தூள் போடுறதா இருந்தாலும் எப்ப எப்பயும் கடையிற மாதிரி. ஆனால் அதில் என்னென்னா, மல்லாட்டை பயிரை வந்து கா வறுத்த மல்லாட்டை பயிரை வந்து அம்மியில் வச்சு லைட்டாக நடத்தி அதில் போட்டு கீரை கடையக்குள்ளே கடைஞ்சி கடுகு உளுத்த பருப்பு அப்படிலாம் வடகம் போட்டு தாளிச்சா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் உறவுகளே. இன்றைக்கி அதுதான் செஞ்சேன். ஆனால் தொட்டுக்க ஒன்றும் செய்யலை. மீன் வறுத்து அவங்களுக்கு கொடுத்தேன். ஆனால் நான் எதுவும் இல்லை. நான் வந்து வெறும் சோறு போட்டு கீரை கடைஞ்சி நான் சாப்பிட்டுட்டேன். இனிமேல் வந்து கொல்லைக்கு போகணும் உறவுகளே. இன்றைக்கி ரெண்டு நாளாக ஆகுது நான் கொல்லைக்கு போய். உண்மையாலுமே உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு என்ன ரெண்டு நாள் ஆகுது இன்றைக்கி நான் கொல்லைக்கு போய். இன்றைக்காவது நான் போகணும். போயிட்டு அங்கே என்ன சூழ்நிலை, இன்னும் இத்தனை நாளாக அவர் தான் போயிட்டு இருந்தார் எங்கள் வீட்டுக்காரர். தம்பி இருந்ததால் அவங்க கூடயே நான் வந்து தம்பி மா என் பையன் இருந்ததால் அவன் கூடயே பேசிட்டு கொண்டுட்டு நான் கொல்லைக்கு போகல. சரி அவன் புள்ள கூட பேசிகிட்டு இருந்தா அப்புறம் அப்படின்ட்டு அவர் மட்டும்தான் கொல்லையில் போய் போய் பார்த்துட்டு இருந்தார். ஆனால் இன்னைக்கு வந்து அவர் வந்து வெளில போயிட்டாரு, தம்பி ஊரத்துக்கு போயிருக்கிறாங்க. அதனால் நான் வந்து இன்னைக்கு கொல்லைக்கு போகணும். கொல்லைக்கு போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். சாப்பாடு வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. அப்புறம் நான் கொல்லைக்கு போயிட்டு அப்புறம் வேலையெல்லாம் அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு வகையில் இனிமேல் வரணும். மதியத்துக்கு மேலே தான் வீட்டுக்கு வருவேன் இன்னைக்கு. அதான் ஒரு வகையிலே நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.